Good morning students. இப்போ என்னது ஆன்லைன் கிளாஸில் வந்து புணர்ச்சியை பற்றி என்ன செஞ்சீங்க, படிச்சீங்க அப்படிதானே? அடுத்து வந்து என்னென்னா மெய்மயக்கம். இயல் 2ல் புணர்ச்சி விதிகள் படிச்சீங்க. அடுத்து மெய்மயக்கம். சரியா? இதோட உனக்கு இயல் 1 2 முடிஞ்சிச்சு. 1 2 இயல் 1 2 உனக்கு தமிழ் டெஸ்ட்டுக்கு. சரியா? நல்லா படிச்சுக்கோங்க. எதுவும் டவுட் இருந்தால் மிஸ்கிட்ட கேட்கலாம். சரியா? இப்போ மெய் மயக்கம். மெய் மயக்கம்னா என்ன அப்படின்னா, மெய் மயக்கம்னா என்னது, இப்போ மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்களையும் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களையும் நம்ம தெரிந்து கொள்வோம், அப்படிதானே? அதே மாதிரி முதல்ல வரக்கூடிய எழுத்தும் உனக்கு தெரியும், இந்த கடைசியில் வரக்கூடிய எழுத்தும் உனக்கு தெரியும். அதே மாதிரி மொழிக்கு இடையில வரக்கூடிய எழுத்துக்களை நீ என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி தெரியக்கூடிய அந்த எழுத்துக்களை தமிழ் சொற்களையும் பிற சொற்களையும் பயன்படுத்த எனது கண்டறிந்து பயன்படுத்த உதவுவதா எனது இந்த மெய் மயக்கம் சொல்லக்கூடியது. சரியா? இப்போ இந்த மெய் மயக்கம்னா என்ன அப்படின்னா, சொற்களுக்கு இடையில வரக்கூடிய மெய் எழுத்துக்கள். மெய் மயக்கம்னா என்ன? சொற்களுக்கு இடையில வரக்கூடிய அந்த மெய் எழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது போல. சரியா? அடுத்தடுத்து வந்து மெய்யானது என்ன செய்யுது, அடுத்தடுத்து சேர்ந்து வந்து வருவதுதான் என்னது இந்த மெய் மயக்கம் சொல்லக்கூடியது. சரியா? சரியா? இந்த மெய் மயக்கம்னா என்ன? சொற்களுக்கு இடையில மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது. சரியா? இப்போ எடுத்துக்காட்டு என்னது, இக்குன்னா இக்கு வரும், இங்குன்னா ரெண்டு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து வருவது, ரெண்டு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து வருவது. சரியா? அடுத்தடுத்து வருவதா என்னது மெய் மயக்கம் சொல்லக்கூடிய. இப்போ பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. உடல்நிலை மெய் மயக்கம். இப்போ வந்து இந்த மெய் மயக்கத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா உடல்நிலை மெய் மயக்கம். சரியா? புக் எடுத்துக்கோங்க, பேஜ் நம்பர் 51. இப்போ மெய் மயக்கத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து உடல்நிலை மெய் மயக்கம், இரண்டு வந்து வேற்றுநிலை மெய் மயக்கம். உடல்நிலை மெய் மயக்கம்னா என்ன அப்படின்னா, இப்போ சொற்களுக்கு இடையில மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது. சரியா? ஒரே மெய்யெழுத்து உடல்நிலை மெய்மயக்கம்னா ஒரே மெய்யெழுத்து சொற்களுக்கு இடையில அடுத்தடுத்து வருவதா என்னது உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இப்போ இதுல வளவளம் நிறைய இருக்கு, நீ இதெல்லாம் எழுத வேண்டாம். இப்போ உடல்நிலை மெய்மயக்கம்னா என்ன? சொற்களுக்கு இடையில ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது என்னது உடல்நிலை மெய்மயக்கம் எனப்படும். சரியா? இப்போ எடுத்துக்காட்டு என்னது, எடுத்துக்காட்டு தான் கொடுத்துருக்காங்க, கவனிச்சுக்கோ. பக்கம். சரியா? இந்த இக்கு என்னது மெய், ஒரு மெய் எழுத்து, அதுக்கு அடுத்து இக்கு பிளஸ் என்னது ஆ. சரியா? இப்போ இதுவும் எனது மெய்யெழுத்து. அப்போ உடல்நிலை மெய்மயக்கம், இரண்டு ஒரே மெய்யெழுத்து வருவது எனது உடல்நிலை மெய்மயக்கம் சொல்லக்கூடியது. சரியா? இப்போ இந்த உடல்நிலை மெய்மயக்கத்துல சொற்களுக்கு இடையில ஒரே எழுத்து வரும்னு சொன்னேன்ல, இதுல வந்து தமிழ்ல இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த இது இவ்வளவு எழுத்தம் தான் என்ன செய்யும், ஒரே மாதிரி சேர்ந்து வரும். சரியா? அடுத்து நீ வேற வளவளான்னு எதுவும் எழுத வேண்டாம். நான் மிஸ் சொன்னேன் என்னது, சொற்களுக்கு இடையில ஒரே மெய் எழுத்து அடுத்தடுத்து சேர்ந்து, ஒரே மெய் எழுத்து அடுத்தடுத்து சேர்ந்து வருவதுதான் என்னது உடல்நிலை மெய்மயக்கம். இதுல இக்கு, இச்சு, இத்து, இப்பு. சரியா? இந்த மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் என்ன செய்யும், அதனுடைய எழுத்துக்களோடு சேர்ந்து வரும். சரியா? இப்போ அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னா, சொற்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது. சொற்களுக்கு இடையில வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது என்னது வேற்றுநிலை மெய்மயக்கம். உனக்கு அதே புரிஞ்சிருக்கும். சரியா? உடல்நிலை மயக்கம்னா என்னது, மெய்மயக்கம்னா என்ன, ஒரே மெய்யெழுத்து சேர்ந்து வருவது. வேற்றுநிலை மெய்மயக்கம்னா வேறு வேறு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து வருவது என்னது வேற்றுநிலை மெய்மயக்கம். சரியா? இப்போ இந்த வேற்றுநிலை மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னா, வேற்றுநிலை மெய்மயக்கம் இதுல எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, புரிஞ்சிருக்கும் உனக்கு. தேர்தல், அந்த இருன்னு சொல்லக்கூடிய எழுத்து ஒரு மெய்யெழுத்து, இதுல தா இத்து. சரியா? அப்போ இதுல வந்து இரும் இத்தும் வேறு வேறு மெய்யெழுத்துக்கள். சரியா? இந்த வேறு வேறு மெய்யெழுத்துக்கள் வருவது என்னது வேற்றுநிலை மெய்மயக்கம். சரியா? அடுத்து இந்த எடுத்துக்காட்டெல்லாம் படிச்சுக்கோங்க. சரியா? எடுத்துக்காட்டு இதுல கவனிச்சுக்கோங்க. இந்த என்னது இந்த இரு இல்லுன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு மெய்யெழுத்துக்களும் தன்னுடைய வரிசையில வரிசை எழுத்துக்களோடு சேர்ந்து வராமல் பிற மெய்யெழுத்துக்களோடு என்ன செய்கிறது, சேர்ந்து வருகிறது. அதனால இந்த இரண்டு மெய்யெழுத்துக்களும் வேற்றுநிலை மெய்யெழுத்துக்கள் உரிய மெய்யெழுத்துக்குரிய வேற்றுநிலை மெய்மயக்கத்திற்குரிய இது மட்டும்தான் அப்படின்னு ஆசிரியர் சொல்றார். சரியா? இப்போ நீ வேற எதுவும் படிக்க வேண்டாம். என்னன்னா சொல்லின் இடையில இந்த எந்த ஒரு சொல்லு வந்தாலும் அந்த சொற்களுக்கு இடையில வேறு வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம் எனப்படும். சரியா? இப்போ இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இர், இல். சரியா? இந்த ஆறையும் தவிர்த்து மற்ற வேற 12 மெய்யெழுத்துக்களும் மெய்களும் உடல்நிலை மெய்யாகவும் என்ன செய்யும், வேற்றுநிலை மெய்யாகவும் என்ன செய்யும், சேர்ந்து வரும். சரியா? உடல்நிலை மெய்யாகவும் வேற்றுநிலை மெய்யாகவும் என்ன செய்யும், சேர்ந்து வரும். சரியா? இப்போ இதை தவிர்த்து இந்த எழுத்துக்கள் வராதுன்னு சொல்லாதீங்க. என்னன்னா இப்போ இந்த இதில் இரு கொடுத்துருக்கு, இள்ளு கொடுத்துருக்கு. இது இங்கே தான் இருக்கும் நிலைமொழியில். வருமொழியில் வரக்கூடிய எழுத்தை தான் சொல்கிறாரு. சரியா? வருமொழியில் வரக்கூடிய எழுத்தை தான் சொல்கிறாங்க. சரியா? வருமொழியில் இத்து இக்கு. சரியா? இப்போ இதை தவிர்த்து வருமொழியில் மற்ற மெய் எழுத்துக்கள் எனது சேர்ந்து வருவது உடல்நிலை மெய் மயக்கமாகவும் என்ன செய்யும் வரும், வேற்றுநிலை மெய் மயக்கமாகவும் என்ன செய்யும் வரும். இதை எனது மெய்மயக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து ஈரொற்று மெய்மயக்கம். ஈரொற்று மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னா, இப்போ கவனிங்க. இப்போ ஈரொற்று மெய்மயக்கம், இப்போ மெய்மயக்கம் இரண்டு தான். இது ஈரொற்றுனா ஒற்றெழுத்துக்கள். சரியா? ஒற்றெழுத்துக்கள். சரியா? தனி சொற்கள்லையும் ஒரு சொற்களாலும் எனது கூட்டு சொற்களிலேயோ சொற்களின் இடையில இரண்டு ஒற்றெழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடிய மெய்யெழுத்துக்களை தான் என்னது இந்த ஈரொற்று மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டுனது என்னது ஈ இச்சு. சரியா? ஈ இச்சு, இர் இச்சு. சரியா? இர், இதுதான் என்னது ஈரொற்று மெய்மயக்கம் சொல்லக்கூடியது. சரியா? இரண்டு ஒற்றெழுத்துக்கள் வேறு வேறு சொற்கள்லையோ என்னது தனி சொற்கள்லையோ வரலாம், கூட்டு சொற்கள்லையோ என்ன செய்யலாம், சொற்களுக்கு இடையில இரண்டு என்னது ஒற்றெழுத்துக்கள் மயங்கி வருவதா என்னது இரண்டு ஒற்றெழுத்துக்களும் வரலாம், மூன்று ஒற்றெழுத்துக்களும் என்ன செய்யலாம் வரலாம். சரியா? இதுதான் என்னது ஈரொற்று மெய் மயக்கம்னு சொல்லக்கூடியது. சரியா? இவ்வளவு தான் உனக்கு என்னது டெஸ்ட்டுக்குரியது. சரியா? படிச்சுக்கோங்க. Thank you students.